ஹைவா 1ஆம் தேதி வந்துருச்சு. எப்படிலாம் டைம் ஓட்டுறோம் பார்த்தீங்களா? ஒரு ஷீட்டில் எழுதி வச்சு ஒரு ஒரு நாளாக அடிச்சிட்ருக்கேன். இப்படி தான் டைம் ஓடிட்டுருக்கு. ரீசெண்டாக நான் நியூஸ் பார்த்தேங்க, வாஷிங் மிஷின் வெடிச்சிருச்சு அப்படின்ட்டு. எப்படிடா அப்படின்ட்டு ஒரு நியூஸ் போய் ஃபுல்லாக பார்க்கும்போது அவங்க வந்து துணியை வந்து நிறைய போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ 6 கிலோனா 6 கிலோ போடாமல் அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா போடவும் அது வெயிட்டு தாங்காமல் வெடிச்சிருச்சாம். அதுவும் இல்லாமல் அவங்க வீடே ஃபுல்லாக ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் இனிமேல் பார்த்து ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நானும் இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் அதிகமாக துணியை டம்ப் பண்ணி சுத்த விடுவேன். ஸோ இனிமேல் அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். நைட்டு டின்னர் பார்த்திங்கன்னா இட்லி சட்னி அரைச்சாச்சு. இட்லி வந்து இன்னும் கொஞ்சம் மஞ்சள் கலரில் வந்துருந்துச்சு. ஏன்னு பார்த்தா அதிகமாக வெந்தயம் போட்டுட்டேன் கொஞ்சம் ஆர்வ கோளாறுல. அதுவும் இல்லாமல் உளுந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இப்போ தான் சிங்கில் உள்ள பாத்திரத்தெல்லாம் மாங்கு மாங்குன்னு வாஷ் பண்ணி வச்சேன். மறுபடியும் ஒரு காஃபி குடிக்கலான்னு ஆசையாக போட்டேங்க. மறுபடியும் 2 பாத்திரம் சேர்ந்துருச்சு. அப்புறமா பாப்பா கொஞ்சம் நேரம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. சந்திரமுகி சூப்பர் சீன் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் எனக்கு நெயில் பாலிஷ்லாம் போட்டு விட்டாங்க.